Hi, welcome back to my channel. நான் ரீசெண்டாக வந்து கிளென்சிங் மில்க் பற்றியும் டார்க் சர்க்கிள் க்ரீம் பற்றியும் நான் போட்டிருந்தேன். கண் கருவளையம் வந்து சரியாகிறதுக்கு நல்ல ஒரு க்ரீம் இருக்குது, அது ரிசல்ட் இருக்குது, நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லி போட்டிருந்தேன், வீடியோ போட்டிருந்தேன். அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி காமிங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு நாலஞ்சு கமெண்ட் வந்துருந்துச்சு. அதனால இன்றைக்கி வந்து டெய்லியும் நினைக்கிறேன் வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி வந்து அதை நான் எப்படி போடுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவாக போட்டுடலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு நான் வந்து மாய்ஸ்சரைசர் இருக்குது, ஃபேஸில் பவுடர் இருக்குது, ஐலைனர், காஜல் எல்லாம் இருக்குது. அதை வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து கிளென்சிங் மில்க் வச்சு வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். சோப்பு வச்சு வாஷ் பண்ணலாமா அப்படின்னா, நம்ம வந்து டார்க் சர்க்கிள் க்ரீமோ நைட் க்ரீமோ ஏதாவது ஒன்று நம்ம ஃபேஸில் போடுறோம் ஸ்கின் கேருக்கு அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஃபேஸில் உள்ள டர்ட்ஸு, அதாவது அழுக்கு, டெட் செல்ஸ், இறந்த செல்களை வந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் அதுக்கு மேலே தான் நம்ம க்ரீம் எதுனாலும் போடணும். அப்போ தான் அதோட பலன் வந்து நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். நீங்கள் ஃபேஸில் வந்து அழுக்கையோ இல்லை டெட் செல்ஸையோ வச்சுட்டு நீங்கள் அதுக்கு மேலே போட்டிங்கன்னா அந்த எவ்வளோ காஸ்ட்லியாக காசு கொடுத்து க்ரீம் வாங்கினா கூட அதோட பலன் நம்மளுக்கு கிடைக்காது. ஏன்னா இறந்த செல்கள் நம்ம ஓப்பன் போர்ஸ்லாம் போய் அடைச்சிக்கும், அந்த க்ரீமோட எஃபெக்ட் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு கிடைக்காது. அதனால் ஃபஸ்ட்டு கிளென்சிங் மில்க் வச்சு நல்ல ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்து நான் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நான் டார்க் சர்க்கிள் க்ரீம் போட போகிறேன். எப்படி நான் வாஷ் பண்ணுறேன், இன்றைக்கி வந்து காஜல்லாம் போட்டிருக்கேன், கழுவுனோடனே கண்ணு பேய் மாதிரி ஆகிடும். நான் எப்படி மசாஜ் பண்ணுறேன் அதையும் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே. தேங்காய் எண்ணெயை வச்சு லைட்டாக ஐலைனர் ரிமூவ் பண்ணேன், ஆனால் ரிமூவே ஆகலை பாருங்க, இருக்கு வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து கிளென்சிங் மில்க் இது வந்து முடிய போகுது. இது வந்து one litre cleansing milk, half லிட்டரில் கூட இருக்குது, நூற்றி எழுபது ரூபா. இது வந்து முந்நூற்றி முந்நூற்றி இல்லை இரநூத்தி அறுபது ரூபா, சாரி. இப்போ கிளென்சிங் மில்க் எடுத்திருக்கேன். இது எப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம மசாஜ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ரிசல்ட் தெரியும், சூப்பராக இருக்கும். நீங்கள் சடனாக ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க, உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக க்ளோ வேணும் அப்படின்னா இந்த கிளென்சிங் மில்க் வச்சு நல்ல ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்து மசாஜ் மாதிரி கொடுத்து வாஷ் பண்ணிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ஒரு க்ளோ கிடைக்கும். இப்போ மேக்கப் போட போகிறீங்க அப்படின்னா எல்லோரும் சொல்லுவோமா, ஃபேஷியல் பண்ணிவிட்டு மேக்கப் போட்டால் ஸ்கின் நல்லா அப்சர்வ் ஆகும், மேக்கப் வந்து ஸ்கின் வந்து அப்சர்வ் பண்ணும், ஏற்றுக்கும். அப்போ வந்து இந்த திட்டு திட்டாக வர்றது வராது. அப்போ நீங்கள் மேக்கப் போட போகிறீங்க அப்படின்னா அந்த கிளென்சிங் மில்க் வச்சு ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்து வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் மேக்கப் போட்டிங்கன்னா அந்த மேக்கப் வந்து திட்டு திட்டாக வராது. இதனால் மட்டும் தான் திட்டு திட்டாக வரும்னா நம்ம யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்டும் நல்ல ப்ராடக்டாக இருக்கணும், திட்டாக வரும். இது எந்த அளவுக்கு நீங்கள் மசாஜ் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்கும். நம்ம டைமிங் பொறுத்து தான்.
நம்ம ஸ்கின் வந்து எவ்வளோ பிளாக்காக இருந்தாலும் கூட இந்த கிளென்சிங் மில்க் ரெகுலராக யூஸ் பண்ண போயிட்டு நல்ல ஒரு ரிசல்ட் நம்மளே பார்க்கலாம். யூஸ் பண்ணி பார்த்தா தான் எல்லாமே தெரியும். கிளென்சிங் மில்க் ரேட்டு கம்மி தான், ஆனால் ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து காஜல் போட்டிருந்தேன்னா அந்த காஜல்லாம் கண்ணுக்கு கீழே கருப்பாக இருக்கும். நான் போய் கழுவிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். போட்டோம் இல்லையா, அது வந்து நல்லா கருப்பாக இருக்குது, பேய் மாதிரி. யூடியூப் கமெண்டில் வந்து பொட்டு வைங்க நல்லாயிருக்கும், பொட்டு வைங்க, கொஞ்சம் பெரிய பொட்டா வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதனால் நீங்கள் நீங்கள் சொன்னதுக்காக நான் பொட்டு வச்சுட்டேன். இந்த கிளென்சிங் மில்க் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நைட்டு வந்து டார்க் சர்க்கிள் க்ரீமோ நைட் க்ரீமோ எந்த க்ரீமாக இருந்தாலும் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் ஈரம் இல்லாமல் டவல் வச்சு தொடச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் போடுங்க, ஈரத்தோட போடாதீங்க. இப்போ நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துட்டோம். இதுதான் வந்து டார்க் சர்க்கிள் க்ரீம் நான் யூஸ் பண்ணுறேன், நல்லா இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, Advance hydrating under eye gel naturally. இது வந்து இன்னொன்று என்னென்னா, நீங்கள் வந்து கிளென்சிங் மில்கோ இல்லை டார்க் சர்க்கிள் க்ரீமையோ ஏதாவது ஒரு ஆப்பில் போயிட்டு வாங்கிட்டு ஏதாவது ஆயிட்டுன்னு என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. நீங்கள் நம்ம வந்து ஆன்லைனில் வந்து எக்ஸ்பைரி ஆகாத நல்ல ஆன்லைனில் வந்து எக்ஸ்பைரி ஆகாத நல்ல ப்ராடக்ட் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது, நம்மளுக்கு தெரியாது. அதனால ஷாப்பில் ஏதாவது வாங்குங்க, மெடிக்கல் இந்த மாதிரி ஷாப்ஸில் வாங்குங்க, எக்ஸ்பைரி டேட் எல்லாமே பார்த்து வாங்குங்க. இது நம்மக்கிட்டேயும் அவைலபிளாக இருக்குது, நம்மக்கிட்ட கூட வாங்கிக்கலாம். இப்போ வந்து இதை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். கண்ணு கருவளையத்துக்கு வந்து க்ரீம் கீழே மட்டும் தான் போடணுமா இல்லை மேலேயும் போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் எப்படி போடுறேன் பாருங்க. இன்னொன்று என்னென்னா, முக்கியமான ஒரு விஷயம், இந்த க்ரீமை போட்டுட்டு தூங்கிடணும். ஃபோன் பார்த்துட்டு தூங்காமல் இருந்து இந்த க்ரீமை போட்டால் ரிசல்ட்லாம் தெரியாது. சீக்கிரம் தூங்குங்க, க்ரீமும் யூஸ் பண்ணுங்கள், சீக்கிரம் தூங்குங்க. இன்னொன்று என்னென்னா, நான் வந்து ரொம்ப லேட்டாக தான் தூங்குவேன். உங்களை சொல்கிறேன், ஃபோனெல்லாம் எடிட் பண்ணி முடிச்சு கண்ணுக்கு மேலேயும் போடலாம். வீடியோ எடிட் பண்ணி முடித்து லேட்டாக தான் தூங்குறேன். ஆனால் இந்த க்ரீமெல்லாம் போட போய் கொஞ்சம் ஸ்கின் கேர்லாம் மெயின்டைன் பண்ண போய் தான் என் மூஞ்செல்லாம் பார்க்குற மாதிரி இருக்குது. இல்லைன்னா ரொம்ப கருவளையம் ரொம்ப இதாக இருக்கும். இந்த க்ரீமெல்லாம் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி தான் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிகிட்ருக்கேன் மேனேஜ் பண்ணிகிட்ருக்கேன் மேனேஜ் தானே. ஓகே, அவ்வளோதான். இது டார்க் சர்க்கிள் க்ரீம் வந்து நம்ம போட்டோம்.
டார்க் சர்க்கிள் க்ரீம் வந்து அப்ளை பண்ணிட்டோம். அவ்வளோதான். அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இதுக்கு மேலே நீங்கள் கண்ணுக்கு மட்டும் நான் போட்டிருக்கேன்னா, இதுக்கு மேலே நைட் க்ரீம் ஏதாவது நீங்கள் போடணும் அப்படின்னா போட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்களா, இது வந்து எனக்கு சின்ன வயசில் கீழே விழுந்த தழும்பு. அந்த தழும்பு அழகாக தெரியும். மற்றபடி டார்க் சர்க்கிள் இருக்குது. ஏன்னா நான் தூங்குறது வந்து நைட்டு மூணு மணி ஆயிடுது. ரெண்டு மணி, ஒரு மணி, மூணு மணி அப்படி தூங்குறேன் பார்த்துக்கோங்க. அதனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்படி தூங்கி இந்த அளவுக்கு நான் வச்சுருக்கேன்னா இந்த இந்த க்ரீமு இதெல்லாம் போட்டு ஸ்கின் கேர் மெயின்டைன் பண்ணி தான். நான் கொஞ்சம் சீக்கிரமாக தூங்கினோம்னா இது கூட எனக்கு இருக்காது. நல்ல ரிசல்ட் ரிசல்ட் இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா.